வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ ஆன்லைனில் எப்படி ஈஸி எடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ கூகுள் போயிட்டு அதில் வந்து ஈசி ரெஜினெட் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஈசி ரெஜினெட் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா அந்த T N R E G I N E T dot G O V dot I N அப்படின்னு வரும். அந்த T N Reginet dot Joe government dot இன்னு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி பேஜ் நம்மளுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜில் நமக்கு வந்து முகப்பு பக்கம், பதிவுரை, பதிவு செய்தல், மின்னணு சேவைகள் இந்த மாதிரி இருக்கக்கூடியதில் இந்த மின்னணு சேவைகள் கிளிக் பண்ணணும். ஸோ மின்னணு சேவைகளில் வில்லங்க சான்றுன்னு கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வில்லங்க சான்று விவரம் பார்வையிடுதல்னு ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ அதை நீங்கள் கொடுத்துட்டு அது வந்து புலையன் வாரியாக, ஆவணம் வாரியாக, மனை அல்லது அடுக்குமாடி குடியிருப்பு வாரியாக, வார்டு பிளாக் வாரியாகன்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் வந்து நம்ம வந்து மொத்தம் நாலு டைப்பில் செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்மகிட்ட சர்வே நம்பர் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய இடத்தினுடைய சர்வே நம்பரோ இல்லை நம்ம வேறு யாருக்காவது செக் பண்ணி கொடுக்குறோன்னா கூட நம்ம ஆன்லைன்லேயே இந்த ஆப்ஷனில் போயிட்டு ஃப்ரீயாக நம்ம செக் பண்ணிக்கலாம். இந்த புலையன் வாரியாக அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். புலையன் வாரியாக வந்து இந்த மண்டலத்தை சூஸ் பண்ணிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு நம்ம தஞ்சாவூர் மண்டலம் அப்படின்னா தஞ்சாவூர்னு கிளிக் பண்ணிவிட்டு மாவட்டம் வந்து கும்பகோணம் அப்படின்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா சார்பதிவாளர் அலுவலகம் எந்த அலுவலகம் வருதோ அந்த அலுவலகம். இப்போ சுவாமிமலைனா சுவாமிமலை கொடுத்துட்டு ஆரம்ப நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சிலிருந்து இப்போதைக்கு இந்த டேட் வரைக்கும் நம்ம வந்து ஆன்லைனில் எடுக்கலாம். ஸோ அதில் வந்து நம்மளுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாவது வருஷத்துலேருந்து நம்ம ஒரு சர்வே நம்பருக்கு செக் பண்ணுறோம். இப்போ நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து நம்ம இதை செக் பண்ணுறோம். முடிவு நாள் அப்படிங்கிறது இந்த டேட் வரைக்கும் கொடுத்துக்கிறோன்னு வச்சுக்கோங்க. இதில் கிராமம் நம்ம வந்து எந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் தேர்ந்தெடுத்தோமோ நம்ம அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் அந்த சர்வே நம்பருக்கு உண்டான ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் அதுக்கு உண்டான வில்லேஜஸில் வருது. ஸோ இதில் வந்து இத்தனை வில்லேஜஸ் நமக்கு வந்து இந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் கண்ட்ரோலில் வர்றதில்ல. இப்போது ஆதனூர் அப்படிங்கிற ஒரு வில்லேஜில் செக் பண்ணுறோம்னா அதனுடைய புழையன் இப்போ அதில் வந்து ஏதாவது ஒரு வில்லேஜ் ஒரு சர்வே நம்பர் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒன்றுன்னு ஒரு சர்வே நம்பர் நம்ம செக் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. ஒன்று இந்த உட்பிரிவு எண் போட்டுக்கிறது அந்த சப்டிவிஷன் நம்பர். ஸோ ஒன்றில் ஒன்று அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறேன் இந்த இடத்துல. இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒன்றுங்கிற ஒரு சர்வே நம்பருடைய ஈஸி செக் பண்ணுறோன்னா இந்த ஒன்றுன்னு கொடுத்துட்டு சேர்க்கன்னு கொடுத்துடணும். அடுத்து வேறு ஏதாவது நம்ம வந்து செக் பண்ணுறோம் அப்படின்னா இப்போ உதய உதாரணத்துக்கு அதே ஆதனூர் புழையன் வந்து பத்து அப்படிங்கிற ஒரு சர்வே நம்பர், உட்பிரிவு எண் இல்லை இருந்துச்சுன்னா பத்தில் ஒன் டூ த்ரீ அந்த மாதிரி ஏதாவது என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பர் நம்ம மென்ஷன் பண்ணிக்கலாம். அதை சேர்க்கன்னு கொடுத்துடலாம். இந்த மாதிரி எத்தனை நம்பர் நமக்கு வந்து செக் பண்ணணுமோ அத்தனை நம்பர் நம்ம வந்து கொடுத்துடலாம். இதில் கொடுத்துருக்கிற கேப்சாவை அப்படியே மென்ஷன் பண்ணி போடணும். இப்போ கேபிட்டல் ஆர் Capital R capital P capital X four P இது கொடுத்துருக்காங்க. இது கொடுத்ததுக்கப்புறம் தேடுக அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்தோம் அப்படின்னா கிளிக் பண்ணோம்னா நமக்கு அந்த சர்வே நம்பரில் பர்டிகுலராக நம்மளுக்கு வந்து ஈஸி இருந்துச்சுன்னா வந்துடும். ஈஸியை பொறுத்த வரைக்கும் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தால் தான் நமக்கு வந்து ஈஸியாக ஆன்லைனில் காமிக்கும். ஸோ இப்படி வந்ததுக்கப்புறம் ஒப்புகை உங்களது திருத்த இயலா நிலை ஆவண வடிவம் வெற்றிகரமாக உருவாக்கப்பட்டது. திருத்த இயலா நிலை ஆவண வடிவத்தை பதிவிறக்கம் செய்ய இங்கே சொடுக்கவும் இருக்குது. ஸோ இதை வந்து கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த ஈஸி வியூ ஆகிடும், ஈஸி டவுன்லோட் ஆகிடும். டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் அதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா அந்த சர்வே நம்பரில் இப்போது நம்ம வந்து எதுலேருந்து எடுத்தோம்னா ஒன்று ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலேருந்து இருபத்தஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எடுத்துருக்கிறோம். சர்வே நம்பர் வந்து ஒன்று பத்து ரெண்டு சர்வே நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ அதில் இருக்கக்கூடிய டிரான்சாக்ஷன் வந்து காமிக்குது. இப்போ இவ்வளோ டிரான்சாக்ஷன் அதை வந்து நமக்கு வந்து இருக்குது. ஸோ இதை வச்சு ஈஸியாக நம்ம ஆன்லைனில் செக் பண்ணிக்கலாம். Thank you. அடுத்தடுத்த முக்கியமான இந்த மாதிரி வீடியோக்களை சேனலில் அப்டேட் பண்ணுறேன். நன்றி.